கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். இயேசு செய்த அற்புதத்தை அந்த மனுஷர் கண்டு, மெய்யாகவே இவர் உலகத்தில் வருகிறவரான தீர்க்கதரிசி என்றார்கள். தீர்க்கதரிசி, அவர் அற்புதங்களை செய்கிறார். அவங்க மக்கள்லாம் பார்க்குறாங்க. கலிலேயா ஓரங்கள்லாம் மக்கள் நின்று பார்த்து இயேசு கிறிஸ்து செய்த அற்புதத்தை பார்க்குறாங்க. இந்த காலத்தில் மனுஷர்களுக்கு சில போதித்தாலோட அவங்களுக்கு புரியாது. அற்புதம் செய்யணும். அதாவது நீங்கள் ஏதாட்டு பண்ணாதான் மக்களுக்கு அது புரியும். ஆ, இது மூலமாக தான் கிடைக்கு, ஆமாம், இப்படிப்பட்டவர் தான் கரெக்டான இயேசு இயேசு தான், இவர் தான் உண்மையான தீர்க்கதரிசி. அதாவது அந்த காலத்தில் அப்படி இருந்தாங்க. ஏதாட்டு பண்ணணும். நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு புரியவே புரியாது. அவங்கெல்லாம் மதத்தில் ஊறி போயிருந்தாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அற்புதங்களை செய்யும் பொழுது அவர் ஒரு மனுஷர் பார்த்து என்ன சொல்றார், மெய்யாகவே இவர் இவர் தீர்க்கதரிசி தான், மெய்யாகவே அவன் ஒப்புக்கொள்கிறான். அவன் நிஜமாகவே இவர் இயேசு தேவனிடத்தில் வந்தவர் தான் என்று அவன் விசுவாசிக்கிறான். அந்த விசுவாசத்தான் அவனை ரட்சிப்புகளை கொண்டு வருகிறது. அதற்குத்தான் அற்புதங்களை செய்கிறார். அவன் விசுவாசிக்க வேண்டும். இப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், இதே மாதிரி அற்புதங்களை உன்னாலும் செய்ய முடியும் என்று அவன் விசுவாசிக்கிறதற்காகத்தான் அந்த அற்புதங்களை செய்கிறார். எல்லா நேரத்திலையும் அவர் அற்புதங்களை செய்ய முடியும். ஏன்னால் அவர் தேவாதி தேவன். ஆனால் மனுஷனுக்கு அது பயிற்சி பண்ணுகிறார். எப்படி விசுவாசிக்கணும்? அவன் ஒன்று செய்யும் பொழுது, ஆ, இது மாதிரி ஒரு அற்புதம், ஒரு மனுஷனாக வந்து இந்த பூலோகத்தில் அற்புதம் செய்தார், நானும் மனுஷன்தான், அதே போல் என்னால முடியும் என்று அவன் விசுவாசிக்க வேண்டும் என்று தான் அந்த அற்புதத்தை அவர் செய்கிறார். அதான் தான் ஒருவர் கண்டு சொல்கிறார், மெய்யாகவே இவர் உலகத்தில் வருகிற தீர்க்கதரிசி, அதாவது இவர்தான் அப்படின்னு அவன் மெய்யாக ஒப்பு அவன் நம்பிக்கை வைக்கிறான். அதே மாதிரி தான் தேவன் இந்த அற்புதங்களை செய்து நம்மளை விசுவாசத்திலே வளர்க்க அந்த நேரத்தில் அப்படி செய்தார். அதே போல் இந்த காலங்களில் அவருடைய வார்த்தை மூலமாக நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது தேவன் உங்களுக்குள்ளே வந்து அற்புதம் செய்கிறவர் உங்களுக்குள்ளே உலாவி உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நாளும் அற்புதங்கள் தான். அற்புத தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அற்புதங்களை செய்கிறவர் உங்களை விட்டு ஒரு நாளும் அகல மாட்டார். தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. கர்த்தர் உன்னை திரும்ப தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக பேசுகிறோம். இன்று அவர் சொல்கிறார், நான் உனக்கு அற்புதங்களை செய்ய உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன். இதை மூலமாக நீ கற்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் அற்புதங்களை செய்கிறாய், நீ இருப்பாய் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அற்புதம் செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.